iyarkaiye marundhu நேயர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்று உலகளாவியில் வந்து சர்க்கரை நோய், மதுமேக நோய் என்பது பரவி வருகிறது. அதற்கு இன்று இந்தியாவில் மட்டும் சுமார் எண்பது சதவீதம் பேர் நம்மளுடைய நோயில் பாதிப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும், ஆரோக்கியம் பெற வேண்டும் என்பதற்கான மூலிகை மருந்தை பார்ப்போம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
நான் உங்கள் கோபி சுந்தரராஜையா. நீண்ட காலமாக ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த இயற்கை மருத்துவத்தில் நான் இருந்துகிட்ருக்கிறேன். இன்று பலரும் நம்மளுடைய ஆவலோட எதிர்பார்க்கக்கூடியது, பலரும் கேட்டுக்கொண்ட விதத்தில் நான் இது ஒரு சின்ன விஷயமாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதாவது சர்க்கரை நோய், அது மதுமேக நோய் என்பது இன்று நிதியமாக பாதிக்கப்பட்டவர்கள், அதிகமாக மருந்துகளை எடுத்துக்கொண்டிருக்கிறவர்கள், அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களினுடைய சர்க்கரை வியாதிகள் ரொம்ப பெரும்பாக இருக்கிறார்கள். அது வயது வித்தியாசமின்றி கூட இன்று எல்லாத்துக்கும் தாக்கி கொண்டு இருக்கிறது. இது வந்து நம்மளுடைய உணவு முறைகள், வாழ்வியல் முறைகள் மற்றும் நம்மளுடைய சூழ்நிலைகள், நம்மளுடைய வேலைப்படுகள், நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் நடைமுறைகள், சமாச்சாரத்துகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய காரணத்தினாலே நம்மளுடைய கல்லீரல் பாதிப்பு அடைந்து அந்த கல்லீரலினுடைய இயக்கங்கள் குறைந்து அதனால் வரக்கூடிய கணையம் பாதிப்பு ஆகி அந்த பாதிப்புத்தினாலே கணையத்தினுடைய இன்சுலின் சமநிலைப்படுத்தி கொடுக்க முடியாத சூழ்நிலையினாலே இரத்தத்தில், அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடால் குளுக்கோஸாக மாறுது. அந்த குளுக்கோஸு சரியான அளவில் கலக்க முடியாமல் அதிக அளவில் இரத்த குழாயில் சென்று இரத்த குழாயில் இருக்கக்கூடிய உள்கூடுகள் குறுங்கி பின்பு அடக்குகிறது தான் இந்த சுகர்னுடைய வேலை. அதாவது சைலண்ட் கில்லர்னு இதுக்கு ஒரு பேர். இதனுடைய முழு வேலை என்னென்னா இரத்த குழாய்களை அடைப்பது தான். அப்போ இரத்த குழாய் அடைச்சதுன்னா என்ன ஆகுது? எந்தெங்கே அடைக்குதோ அங்கெல்லாம் அந்த ரத்தம் போக முடியாத அந்த செல் பிரிதல், செல் வளர்ச்சியின்மையினால், அதாவது காலில் புண்ணானா அந்த வளர்ச்சி இல்லாத காரணத்தால் அந்த புண்ணாகி அந்த புண் ஆறாமல் போய்விடுவதும், இது இரத்த குழாய், அதாவது இருதயத்து போகக்கூடிய இரத்த குழாய்களில் அடைப்பதனால் இந்த ஹார்ட் அட்டாக்கு, இரத்த பாதிப்புகள், ஹார்ட்டினுடைய ஃபங்க்ஷன் குறையிறதும், துடிப்புகள் குறைகிறதும், கண்களிலுக்கு போகும்போது இரத்த குழாயினால் அடைப்பதும் போதனால் கண் பார்வை குறைவதும், கால்களில் இரத்த குழாய்களில் ரத்தம் சரியாக போக முடியாமல் கால் கருத்து புண்ணாகி கால் எரிச்சல், கால் மத மதப்புகள் வந்து வருவதும் மற்றும் ஜீரண கோளாறுகள் நடப்பதும், அதனால் என்னுடைய ஜீரணத்தன்மை குறைந்து விடுவதனால் உள்ளிருக்கக்கூடிய குடல்கள் தன் நிலையை மாற்றி பிசையும் தன்மையை குறைந்து என்ன பண்ணுதுன்னா மலக்கட்டு, அதாவது என்னென்னா மலக்கட்டாகி மலம் சரியாக பிரிவதில்லை.
அதனால் இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது என்ன தெரியுங்கன்னா, சுகர் பேஷண்ட்டெல்லாம் கண் நோய், சுகர் பேஷண்ட்டெல்லாம் ஹார்ட் பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட்டெல்லாம் கிட்னி பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட்டெல்லாம் டைட் மோஷன் ஆகுது, சுகர் பேஷண்ட்டெல்லாம் ப்ரெஷர் பேஷண்ட், அப்படி இத்தனை நோய்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் தான் உங்களுக்காக ஒரு அருமையான ஒரு இயற்கை மருந்து நாங்கள் தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இயற்கை மருந்து என்னென்னா, சித் முற்றிலும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு வகையான மூலிகைகளை கொண்டு வேறு பட்டை இலை செடிகளை கொண்டு கொண்டிருக்கிறது தான் இந்த மூலிகை. இது இரண்டு கிராம். இது இந்த இரண்டு கிராமை காலை இரவு உணவுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்பாக லேசான வெந்நீரில் கலந்து குடிச்சுக்கிறது. முன்று முந்நூறுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூன்று வேளையும், இருநூறுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இரண்டு வேளையுமே போதுமானது. நீங்கள் என்ன மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கிறீங்களோ அது கூட இது போட்டுக்கலாம், பக்க விளைவுகள் கிடையாது, உங்களுக்கு எந்த தொந்தரவுகளும் பண்ணாது. போட்டு இருபது நாள் சாப்பிட்டு இந்த இருபது நாள் கூட இந்த மலைக்கட்டு இருக்கிறனால இந்த தசவாய் தைலம்னு ஒன்று கொடுக்குறோம். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து கடைச்சரக்குகள், மூலிகை சரக்குகள் டோட்டலாக முப்பத்தஞ்சு போட்டு செய்யக்கூடியதான் இந்த தசவாய் தைலம். இது மலக்குடல்களை இலக்கி ஆரம்ப நிலையில் ஃபைல்ஸு, குடல் இறுக்கம், மலம் போகாமல் இருக்கக்கூடியதுனால சர்க்கரை ஏறி இருக்கிறது எல்லாமே சமநிலைப்படுத்தக்கூடியதான் இந்த ஆயில். இதையே காலை இரவு ரெண்டு கிராம் வெந்நீரில் கலந்து உணவுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியும், இரவு படுக்க போகும்போது மட்டும் சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து பத்து மில்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா காலையில் ஃப்ரீயாக மோஷன் போகும். ஃப்ரீயாக மோஷன் போகும்போது உடல் இயக்கங்கள் சரியாகி உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும். குறைத்து ஒரு நாளைக்கு அன்றையே உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட ஒரு இருபத்தஞ்சு புள்ளிகள் கூட குறைஞ்சிருக்கு. அப்போ இருபத்தஞ்சு நாள் இது கொடுக்குறோம். இருபது நாள் இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு நீங்கள் பரிசோதனை செய்து பார்த்தால் ஐம்பதுலேருந்து நூறு விழுக்காடு கட்டாயமாக உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவு குறைந்திருக்கும். இதனால் ஏற்கக்கூடிய ஆண்குறி புண்ணு, கால் மதமதப்பு, கால் எரிச்சல், கால் செருப்பில்லாமல் நடக்க முடியாமை, கண் பார்வை குறையுது, வயிறு உப்புசமாகி இருக்க தொந்தியாக இருக்கிறது, டைஜஷன் ஆகாமல் இருக்கிறது, ஏப்ப மரம் இருக்கிறது எல்லாமே, மலம் பிரியாமல் இருக்கக்கூடியது, இத்தனை விஷயங்களையும் உங்களுக்கு சமநிலைப்படுத்தக்கூடியது அற்புதமாக இருந்தது. மூலிகைகளுக்கு மகா சக்தி இருக்குது. எந்த மூலிகைகளுக்கும் சக்தி இல்லைங்கிற அதை இனம் கண்டுபிடித்து இதை சரியான விகிதத்தில் சரியான முறையில் தேர்வு செய்து உயிரூட்டமுள்ள மருந்துகளை குடித்தால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதில் என்பது சந்தேகமே இல்லை. நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க, நிறைய பேர் நல்லா இருக்குது. யாருமே இது மருந்து சாப்பிட்டு உனக்கு இது சைடு எஃபெக்ட் வந்துட்டு யாரும் சொல்லவே இல்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அற்புதமான மருந்து இதுக்குள்ள நிறைய பேர்த்துக்கு கொடுத்துட்ருக்குறேங்க ஐயா. ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இதில் ஒரு சந்தேகங்களோ மற்ற இருந்தால் உடனே நீங்கள் நேரடியாக என்னை சந்திக்கலாம். அதனுடைய முழு விளக்கங்களையும் தெரிந்து கொள்ளலாம், ஆரோக்கியம் பெறலாம் என்று கூறி மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.